Hi friends, welcome to Kokila's lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சஷ்டி விரதத்துடைய பலன்களும் அதனுண்டான சிறப்புகளும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்சவங்களுக்கு இது ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன மாதிரி ஸ்டார்டிங்கில் தெரியாமல் இருந்தவங்களுக்கு, இனிமேல் இதை பற்றி தெரியணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த விரதத்தோட நன்மைகள் பயன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது என்றைக்கு நான் இந்த வீடியோ எடுத்தேன்னா, சஷ்டி விரதம் அன்னைக்கு சூரசம்ஹாரம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. மறுநாள் வந்து திருக்கல்யாணம் அன்னைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த வீடியோ எடுத்தேன். முன்னாடி நாள் வந்து தயிர் சாதம் வச்சு விரதத்தை நிறைவு செஞ்சுருந்தோம். அதை கூட நான் என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தேன். இது அடுத்த நாள் திருக்கல்யாணம் அன்னைக்கு சாம்பார் சாதம், காய், பாயாசம், அப்பளம் வச்சு அன்னைக்கு விரதத்தை நல்லபடியாக நிறைவு செஞ்சோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னென்ன பண்ணுனேன்றதை வீடியோவில் காமிச்சிக்கிட்டே இதோட பலன்களையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட சொல்கிறேன். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். புகழ்ச்சி கிடைக்கும், கல்வி அறிவு பெருகும், சமயோசித புத்தி உண்டாகும், தைரியம் கிடைக்கும், துணிவு உண்டாகும், வெற்றி கிடைக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பொருள் வளம் பெருகும், உணவு வளம் அதிகரிக்கும், வளம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், அழகு அதிகரிக்கும், கௌரவம் உண்டாகும், தானம் பாக்கியம் கிடைக்கும், ஒழுக்கம் உண்டாகும், ஆயுள் அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் மெயின் அந்த சஷ்டி விரதத்துடைய கிடைக்கிற பலன்கள். இது கூட இன்னும் சில சிறப்பான நன்மைகள் எல்லாம் இருக்குது. அதுவும் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த விரதத்தை இருங்க, கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது என்னோட லைஃப்பில் என்னோட ரிலேட்டிவ் சைடு நடந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆனதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விரதம் வந்து ஒரு டைம் இருந்துட்டு எனக்கு நெக்ஸ்ட் இயருக்குள்ளே எனக்கு குழந்தை பிறந்துடணும்னு சொல்லி முதல் வருஷம் விரதம் இருப்பாங்க. அது வந்து அடுத்த வருஷம் கிடைக்கல அப்படின்றதுமே அந்த விரதத்தை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி மட்டும் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தை பாக்கியம்னு இல்லை, வேறு எந்த வேலைக்காகவோ இல்லை திருமணத்துக்காகவோ வேறு எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த விரதத்தை கண்டினியூவாக இருங்க. ஒரு ஒரு வருஷம் இருந்துட்டு எனக்கு இந்த வேண்டுதல் நிறைவேறலை, அதனால் நான் நெக்ஸ்ட் இயர் இருக்கலை அப்படின்னு மட்டும் முடிவு பண்ணிடாதீங்க. ஒரு வருஷம் இருங்க, ரெண்டு வருஷம் இருங்க. அடுத்து உங்களுக்கு எப்போ நல்ல நேரம், எப் எப்போ அதுக்கு உண்டான சிறப்பான காலகட்டம் எப்போ அமையுதோ கண்டிப்பாக உங்களுக்கு அது கடவுள் கொடுக்கும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை தான் ஃப்ரெண்ட்ஸை நம்பி தான் ஆகணும். ஏன்னா இது என்னோடய லைஃப்லுமே நடந்தது.
இப்போது ஒரு டைம் ஒரு டைம் நீங்கள் விரதம் இருக்கிறீங்க, அப்போ கடவுள் வந்து உங்களை சோதித்து பார்க்கலாம் தானே. இந்த பலனுக்கு வந்து இவங்க சிறப்பானவங்களா, இவங்கனால இது வந்து கடைப்பிடிச்சி லைஃப் லாங்காக கொண்டு போக முடியுமா? ஏன்னா நீங்கள் வேண்டுறதை உங்களுக்கு கடவுள் கொடுக்கணும். கொடுக்கும்பொழுது அந்த வேண்டுதலுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு கெப்பாசிட்டியோடு இருக்கீங்க அப்படின்றது வந்து கடவுளும் செக் பண்ணி பார்க்குறது நியாயம் தானே. எந்த ஒரு கடவுள், முருகன் கிட்டேன்னு இல்லை, எந்த ஒரு கடவுள்கிட்டையுமே நீங்கள் விரதம் வச்சீங்கன்னா அந்த விரதத்தில் ஸ்ட்ராங்காக இருங்க, பிடிவாதமாக இருங்க. உங்கள் வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் நீங்கள் அந்த விரதத்தில் ஸ்ட்ராங்காக இருந்து தான் ஆகணும். ஒரு சிலருக்கு ஒரு வருஷத்துலேயே கிடச்சிடலாம், ஒரு சிலருக்கு நாலு வருஷம் ஆகியும் அப்புறமும் அது நிறைவேறாமல் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய வினை பலன்கள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய நன்மைகளும் நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கும். வினை பலன்கள் எல்லாம் தீர்ந்து நல்ல விஷயங்கள் நடக்கிற காலகட்டம் வரும் பொழுது கண்டிப்பாக உங்கள் விரதத்துக்கு உண்டான பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது புதுசாக வேலைக்கு ஜாயின் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வீடு கட்டுறதுக்கு, வண்டி வாங்குறதுக்கு, மெடிக்கல் ஃபீல்டில் வந்து புதுசாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாமே சஷ்டி திதி நாள் வந்து நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதனால தான் சஷ்டி விரதத்தை வந்து விடாமல், அதாவது அந்த விரதம் இருந்து அந்த பலன் அனுபவிச்சவங்க உடம்புக்கே முடியாமல் இருக்கும். ஆனாலும் அந்த ஒரு சுச்சுவேஷனில் நான் இந்த தடவை இந்த சஷ்டி விரதத்தை இருந்தே ஆகணும்னு பிடிவாதமாக இருக்கிறவங்களும் இன்னும் இருக்கிறாங்க. இப்போது நான் இருந்தேன், என் கூடயும் என் அத்தையும் விரதம் இருந்தாங்க. இதுக்கு முன்னாடிலாம் அவங்க ஆறு நாளுமே கோவில்லையே போய், திருப்பரங்குன்ற கோவில்லையே போய் ஆறு நாளும் விரதம் இருப்பாங்க. ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க. கோயிலில் அன்னதானம் போடுவாங்கல்ல, அந்த சாதம் மட்டும் சாப்பிட்டுட்டு அங்கே அவங்க ஃபுல்லாக விரதம் இருப்பாங்க. இந்த சஷ்டி விரதத்தை இருந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் நல்ல நன்மைகள் வந்து கிடைக்கும். மனசில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசுக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த விரதத்தை இருங்க, நல்லது நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். இது கண்டிப்பாக யாருக்காதும் கொஞ்சம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் அன்னைக்கு சாம்பார் சாதம் எல்லாம் பண்ணியிருந்தேன், அதை தான் நான் படைச்சேன். சாம்பார் சாதம், கேரட்டு பீன்ஸு பொரியல், முட்டைக்கோசு கேரட் பாசிப்பருப்பு போட்டு இன்னொரு பொரியல், ரெண்டு பொரியல் பண்ணியிருந்தேன். பாயாசம், அப்பளம், அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அன்றைக்கி நான் பண்ணியிருந்தேன். நானும் பூஜையெல்லாம் பண்ணி என்னோடய விரதத்தை நல்லபடியாக நிறைவு செஞ்சேன். இது வந்து நம்ம அங்கே ஊரில் இருக்கும் பொழுது எடுத்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எடிட் பண்ணி போட டைம் கிடைக்கல. இங்கே பூனேக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் அந்த வீடியோலாம் எடிட் பண்ணி போடுறேன். இன்னும் ஒரு ரெண்டு வீடியோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஊரில் எடுத்தது. அதை ரெண்டு வீடியோவும் எடிட் பண்ணி போட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் இங்கே பூனேயிலேருந்து தான் friends next video, shorts video எல்லாம் வரும். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much friends.